வேலைக்கு வந்தவனுக்கு இது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சத்தியமாக அவனே எதிர்பார்த்துக்க மாட்டான். அப்படி அவனுக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு கிடைச்சிது, இந்த படத்தோடைய கருத்து தான் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நாம் பார்க்கலாம். இது ஒரு அடல்ட் கண்டென்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கிறதால 18 வயசு கீழே இருக்கவங்க இதை பார்க்க வேண்டாம். அதே மாதிரி நான் அடித்து சொல்கிறேன், இது மாதிரியான ஒரு எக்ஸ் வீடியோவை நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இந்த படத்தோடைய ஸ்டார்டிங் சீனில் ஹீரோயினி வேகமாக நடந்து வரதை காட்டுறாங்க. ஆக்சுவலாக நம்ம படத்தோடைய ஹீரோயினி யாருன்னா அவங்க பெரிய கம்பெனியோடைய ஓனர். ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா சில கிளைண்ட்டை வர சொல்லியிருப்பாங்க. அவனுக்கு வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வர லேட் ஆகிடுறதுனால வேகமாக ஓடுறாங்க. ஸோ ஆஃபீஸ்க்குள்ளே வேகமாக வந்தவங்க கிளைண்ட்டு கிட்ட போய் பார்த்துட்டு ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு தன்னுடைய ரூமுக்கு ரிலாக்ஸேஷனுக்காக போகிறாங்க. ஹீரோயினி ரூமில் ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பில்டிங்க்கு வெளியே ரோப்பில் ஒருத்தன் தொங்கிக்கிட்டு கண்ணாடியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பான். நம்ம ஹீரோயினி அவனை திரும்பி பார்க்குறாங்க. அவனும் ரோப்பில் இருந்துட்டு நம்ம ஹீரோயினியை பார்க்குறான். ஹீரோயினி அவனை பார்த்து அப்படியே நாக்கை நீட்டி ரொமான்டிக்காக ஒரு லுக் கொடுக்குறாங்க. நம்ம தலைவனும் அவனுடைய சைடில் இருந்து நாக்கை நீட்டி விருப்பத்தை தெரிவிக்கிறான். அப்புறம் நம்ம ஹீரோயினி அவங்க உட்காந்துட்டு இருந்த அந்த சேரை அவன் பக்கமாக மெல்லமாக நவுத்தி நடந்து போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தயக்கத்தோடு அவன் பக்கத்தில் நெருங்கி போகிறாங்க. நம்ம தலைவனும் அவங்க பக்கத்தில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆர்வமாக பார்த்துட்ருக்கான். கிட்ட போன நம்ம ஹீரோயினி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஸ்கர்ட்டை விலக்குறாங்க. கிட்ட போன இவங்க வேணும்னே தன்னுடைய அந்தரங்க உறுப்பை அவனுக்கு தெரிகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம தலைவனுக்கு பயங்கர குஷி. அவன் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம தலைவன் அவங்களுடைய உறுப்பில் கை வைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாரு அந்த பக்கத்துல இருந்து. அப்போ இவங்க வாயை திறந்து ஒரு ரொமான்டிக் லுக் கொடுப்பாங்க பாருங்க, வேற லெவலாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி திரும்பி அவங்களுடைய முதுகை அவனுக்கு திருப்பி காட்டுறாங்க. அவனும் அங்கே தொட்டு தடவுறான். நீங்கள் இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் இது எதையுமே டைரெக்டாக பண்ணல. அவங்களுக்கு நடுவில் ஒரு மிரர் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோயினி ஒரு செல்லமாக அவனை ஒரு ஆற ஆறாங்க. அவன் தூரமாக போகிறான். ஒரு காதலன் எப்படி ஒரு காதலிக்கிட்ட அடி வாங்குவானோ அதே மாதிரி அவரும் அடி வாங்குறாரு. இப்படி இவங்க இங்கே ரொமான்ஸ் பண்ணுற அதே நேரத்தில் வந்த கிளைண்ட்டு எங்கே இன்னும் ஓனரை காணோம்னு சொல்லி ஸ்டாஃப்கிட்ட கேட்டுருப்பாங்க. அவங்களும் எங்கடா ஓனரை ஆளை காணோம்னு சொல்லிட்டு பதட்டமாக ரூமை தேடி போவாங்க. ஓனரை தேடி போன ஸ்டாஃபு கதவை தட்டி தட்டி பார்ப்பாங்க. அப்போ கூட திறக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களே கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகிடுவாங்க. நம்ம ஹீரோனி இப்போ எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போய் அவனுடைய கீழே போயிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த ஸ்டாஃப் அங்கேருந்து எதுவும் சொல்லாமல் ஓடிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போய் வேலையை பார்ப்பாங்கன்னு பார்த்தா அப்போவும் அவங்க அதே வேலையை தான் செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா மிஷின் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை இல்லையா. இப்போ ஒரு லாங் ஷாட்டில் நம்ம தலைவன் வேலை செய்கிறத நமக்கு காட்டுறாங்க. இப்போ நம்ம படத்தோட ஹீரோனி முகத்தில் 300 எக்ஸ்பிரஷனை காட்ட தலைவன் கையை கீழே வச்சு வேலையை ஆரம்பிச்சிருவாரு. ஒரு பக்கம் இவங்க முகத்தில் பயங்கரமாக ரியாக்ஷன் காட்டுறாங்க, இன்னொரு பக்கம் அவன் பயங்கரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே உச்சநிலையை அடைய முயற்சி பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் தங்களுடைய அந்த உச்சநிலையை அடைஞ்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தலைவன் நம்ம ஹீரோயினியை பார்த்து செல்லமாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்க தலையை கோதி விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து ரோப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கீழே போயிடுவான். நடந்த எல்லாமே அவங்க ஆஃபீஸ்க்குள்ளேயும் அவன் கட்டிடத்துக்கு வெளியும் இருந்து நடந்துச்சு. சரியா? அதோட அந்த சீன் கட் ஆகுது. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து அந்த ஹீரோயினி அந்த ஹீரோவை ஒரு பொது இடத்துல மீட் பண்ணுறாங்க. ஹீரோயினி நேரில் பார்த்ததுக்கப்புறம் தலைவன் கூட பேசுவாங்கன்னு சொல்லி தலைவன் நினச்சான். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவனை பார்த்து பயந்து அங்கேருந்து ஓடுறாங்க. நடந்த சம்பவத்தை அவங்க மறக்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் அவங்க சொல்ல வர கருத்து என்னென்னா, நாம் ஒரு குழப்பத்தில் இருக்கும்பொழுது, டிப்ரெஷனில் இருக்கும்பொழுது, மனசு தெளிவாக இல்லாதப்ப இது மாதிரி உறவில் ஈடுபட்டால் நம்மளுடைய மனசு தெளிவாகும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. இவங்க சொல்ல வர கருத்து உண்மையா, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது உங்கள் Tea Talkies. நான் உங்களுடைய அன்பு நண்பன் தியாகு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.